ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிட்டு இருந்ததா கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு யோசனையாக இருந்தது. அதனால் செய்யலான்ட்டு இறங்கிட்டேன். நானும் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுட்டேன். எல்லா வெஜிடபிளும் கட் பண்ணி வச்சுட்டேன். அரை கிலோ சிக்கன் வாங்கி செய்ய போகிறேன். இது எங்களுக்கு நாங்கள் தனியாக செய்யும்போது நல்லா தான் எனக்கு வருது. ஆனால் வேறு யாருக்காவது செய்யும்போது நிறைய பேர் வராங்கன்னும் போது நல்லா சொதப்புது இந்த பிரியாணி. ஏன்னே தெரிய மாட்டேங்குது. நான் செய்கிறேன் பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அதில் அப்புறம் மஞ்சத்தூள், காரத்தூள், கரம் மசாலா போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்குவேன். அப்புறம் கொஞ்சம் தயிர் போட்டுப்பேன். இதில் உப்பு போடணும். இன்றைக்கி நான் உப்பு போட மறந்துட்டேன். தயிர் போட்டு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுரு ஃப்ரீசரில் வைப்பேன். ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், ஃப்ரீசரில் வைப்பேன். இங்கே மற்றதெல்லாம் ரெடி பண்ணுற வரையும் இது ஃப்ரீசரில் இருக்கும். அப்போ இது நல்லா மசாலாலாம் இறங்கி சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதுக்காக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு குக்கர் வச்சுட்டேன். நான் யூஸ்வலாக குண்டாவில் தான் செய்வேன் மூடி போட்டு. இன்றைக்கி குக்கரில் ட்ரை பண்ணலான்ட்டு தான் குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டுக்கிறேன். இதில் வந்து ப பிரியாணிக்கு என்னென்னலாம் நம்ம சேர்ப்போமோ அது எல்லாமே ரெண்டு ரெண்டு நம்பர் எடுத்து வச்சு நான் அதையுமே சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டேன். ஒரு மூணு வெங்காயம் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை தான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கிறேன். பசங்க இருக்கிறதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துப்பேன். இது நல்லா வதங்கிறதுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இது சேர்த்து இது நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் ஆல்ரெடி சிக்கன் கூட போட்டதுனால இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டேன். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் எடுத்து சிக்கன் மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதையும் எடுத்து நல்லா வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் தக்காளி போடுறேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், நல்லா பழுத்த தக்காளியை அதை நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இது நான் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து புதினா கொத்தமல்லியும் நான் சேர்த்துட்டேன். புதினா கொத்தமல்லி கொஞ்சம் தாராளமாகவே எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் வந்து பிரியாணிக்கு ஃப்ளேவர் கொடுக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை, அதனால் நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா சேர்த்து வதங்கினது வதங்கணும். வதங்குற கேப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு தயிரும் சேர்த்துக்கிறேன். இந்த தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி மூணு டம்ளர் பாஸ்மதி அரிசி நான் ஊற வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஊற வச்சேன். மூணு டம்ளருக்கு நாலரை டம்ளர் பக்கம் தண்ணி சேர்த்துக்கிட்டேன், ஒன்றரை பங்குன்னு. மறுபடியும் கொஞ்சம் கா காரப்பொடி போட்டுக்கிட்டேன். நான் பிரியாணி மசாலான்னு ஸ்பெசிஃபிக்காக எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல, என்னென்னு தெரியல, எனக்கு அந்த ஃப்ளேவர் பிடிக்கல. அதனால் கரம் மசாலாவை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை மூடி போட்டு வச்சுறேன். குக்கர் மூடி போடல, நார்மலாக மூடி போட்டு ஒரு கொதி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் அரிசியை சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டி அந்த அரிசியை வந்து நான் இது கூட சேர்த்துக்குப்பேன். இந்த இந்த டைமில் வந்து உப்பு காரம் பார்த்தோன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் தூக்கலாக, ஒரு ஒரு கல்லுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா, அந்த மாதிரி ஒரு கல் தூக்கலாக இருந்தால் அது மேட்ச் ஆகிடும் அரிசி கூட போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு கல் தூக்கலாக நான் போட்டுக்கிட்டேன். இந்த பாஸ்மதி அரிசியை நல்லா வடித்து ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு இதை நான் சேர்த்துட்டு ஒரு கலர் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டேன், கலந்து விட்டுட்டேன். கலந்து அப்புறம் இது நல்லா இப்போ கொதி வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் குக்கரை நான் மூ மூடி போட்டு வச்சுக்குவேன்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு குக்கரை மூடி போட்டு வச்சுட்டு இது வந்து விசில் வந்து ரெண்டு விசில் விட்டேன். ரெண்டு விசில் விட்டதுக்கப்புறம் அது ப்ரெஷர் தானாக இறங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ப்ரெஷர் தானாக அடங்கிடுச்சு. இப்போ தான் ஓப்பன் பண்ணேன். நான் குக்கர் மூடி வைக்கும்போதே கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்குது. என் நேரம் அதுதான். அப்புறம் இந்த மாதிரி நல்லா தான் வந்துருந்தது, உதிரி உதிரியாக நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கும். இந்த கிளைமேட்டுக்கு சூடாக பிரியாணி வச்சு அது கூட இந்த ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட நல்லா இருந்தது. ஆனால் வேறு யாராவது வந்தால் இந்த பிரியாணி எனக்கு சொதப்புது. உங்களுக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.